ஹாய் எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு வந்து லாஸ்ட் வீடியோ, அதாவது last Video.
கொடைக்கானல் ட்ரிப்போட last video. So எங்கே போனோம் அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம். அந்த அது என்ன இடம், நிறைய இடத்துக்கு போயிருக்கோம் பாருங்கள். இந்த தடவை தான், ஆமாம், இந்த இந்த தடவை நல்லா சுற்றணும் நிறைய இடத்துக்கு.
எல்லாமே முக்கியமான இடம் தான். இந்த வாட்டி நல்லா இருந்துச்சு, கிளைமேட்டுமே வேற லெவலில் இருந்துச்சு. எல்லா இடத்துக்கும் சுற்றணும், நிறைய இடத்துக்குலாம் போனோம்,
நாங்கள் எந்த வீடியோக்கு வந்து என்றோ எதுவுமே பேசவே இல்லை. இந்த வீடியோ முடிய போகிறனால தான் நாங்கள் பேசுகிறோம்.
பேசுகிறோம்,
உண்மையிலேயே வந்து இந்த கொடைக்கானல் ட்ரிப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ணா நீ தான் வர முடியல, தம்பி ஸ்கூல் போகிறனால. மற்றபடி எல்லாமே பக்காவாக போயிட்டு இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
ரூம் எல்லாமே புக் பண்ணியிருந்தோம் எல்லாருக்குமே தான். பட் அண்ணா வரல.
எல்லாமே ஷேரிங், எல்லாம் என்ன சொல்கிறது, எல்லாருமே ஷேரிங் பண்ணி தான் நம்ம போனோம். மூணு பேர் போனோம். ஸோ மூணு பேருமே ஷேர் பண்ணி சாப்பாடாக இருக்கட்டும், ரூமாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், எல்லாமே ஷேரிங் மட்டும்தான் நம்ம.
எல்லாமே டீசலு.
ஸோ அதனாலே என்னவோ தெரில, இந்த வாட்டி நல்லா இருந்துச்சு.
இந்த தடவை நல்லா சுற்றணும், நிறைய இடத்துக்கு போனோம், போகாத இடத்துக்குலாம் போனோம், நல்லா இருந்துச்சு.
நிறைய இடத்துக்கு போக முடியாத இடத்துக்குலாம் போனோம்.
டைம் கிடைக்கல. ஒரே நாள் ரூமில் ஒரு நாள் இருந்தோம், பக்காவாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த தடவை. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. லாஸ்ட் டே என்ன பண்ணோம் ஏது பண்ணோங்கிறது, எத்தனை பேர் வாந்தி வேறு எடுத்தாங்க ஒரு ஆள்.
ஆமாம்,
சரி, அதெல்லாம் பார்ப்பீங்க. நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பாருங்க,
வீடியோக்குள்ளே போகலாம். த்ரீல இன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்க கொடைக்கானல் சீரிஸ் த்ரீ.
இங்கே வந்து ஒரு ரெண்டு டாக் இருக்கு.
அதை கேட்டு அழுதுட்டு இருக்கப்பா. பப்பி பப்பி பேர் என்னங்க? பப்புவா? சரி பாடு, இப்போ போ. இப்பதான் குளிச்சு
டேய் சுபாஷ் மாமா கூப்பிட்றான்டா.
இங்க பாரு, சுபாஷ் மாமா பாரு, கட் பண்ணி அடி அவனை எந்திக்க மாட்டேங்கிறான் பாரு.
காலைல எந்திரிச்சதும் கேட்டான், அம்மா சுப்பா
அவன் தூங்கி
வா தூங்குவோம், வா வா தூங்குவோம்.
மாமா காணும்.
காண காணும் சொல்லி ஆடுங்க.
யாருமே கிளம்பிட்டியா?
நான்லாம் குளிச்சு வீட்டில் அப்புறம் ஒர்க்காகாது, செத்துருவோம், குளிக்க முடியாது.
குளிச்சுட்டோம், ஹீட்ரு ஒர்க் ஆகும்போதே குளிச்சிருவோனே.
அதனால
நான் வாட்டர் அதில் வீட்டில் இருக்கு.
அவர் அவர் ஏற்கனவே செத்த மாதிரி தானே இருக்காரு, பாவம்.
எங்கேயும்
நீ வந்து பார்ட் த்ரீல வந்து நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆமா
கொடைக்கானல் சீரிஸ் பார்க்க போறீங்க.
டேய் நம்ம போன வாட்டி நம்ம மேலே போனோம், ஞாபகம் இருக்கா? மலைக்கு மேலே போனோம்லனே, அங்கே ஒரு கோயில்லாம் கூட இருந்துச்சு.
அது கொடைக்கானல் அது ரொம்ப தூரம் போகணும் மேல.
அப்படியா?
எங்கேயும் போனேன்.
நம்ம
உள்ள ஒரு கோயில் இருந்துச்சுடா,
ஏதோ ஒரு முருகர் கோயிலோ ஏதோ இருக்குன்னாங்க, அதுக்கு கீழே நம்ம போனோம்.
பெரிய பிளேஸ் அது. ஏற்காடு இங்க இல்ல, அது ஏற்காடு இல்ல,
ஏற்காடா போனோம். ஓ அப்படியா?
ஐயோ,
ஏற்காடு ரூமை தாண்டி போகணும்.
அப்போ சுபாசனே வரல.
நான் வரல, என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க, என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க.
அது ஏற்காடு.
ஓகே,
என்னாச்சு சாப்பாடா?
டீ டீ டீ. இங்கே பாருங்க, நம்ம தர்ஷன் பப்பு பப்புன்னு நல்லா வந்துருச்சு. அது வந்து வெளியில் போகிறதுக்கு நிற்கின்னு சொல்லி லெச்சு அங்கே நிற்கான். இவன் இருக்கிற இடத்துக்கு அது வரணுமா அந்த பப்பு. அது அது இருக்கிற இடத்துல தானம்மா நீ போகணும். ஆ
அவனை எப்படா மேல மேல போகணும் கீழே போகணும் ரெடியா இருக்கேன்.
ஆமாம், அது இங்கே பாரு, இங்கே
அம்மா பாப்பா.
தர்ஷா இங்க வா, பப்புட்டு வா, இங்க வா,
நீ எப்போ அப்பாட்ட போ.
இங்க வா. ம் விளையாடு, இந்தா விளையாடு. புடி புடி, ஒண்ணு பண்ணாத, புடி.
அது கடிக்கவும் மாட்டுக்கு குலைக்கவும் இல்லை, நல்லா அது ஃப்ரெண்ட்லியாக இருக்கு அந்த டாக். நீ வாழை பிடிக்காத ராசா, அவனும் வாழை தான் பிடிப்பான் எதுக்குனாலும்.
காலையில் டிஃபன் இட்லி, சாம்பார், சட்னி. நல்லா கடை சுவாசி
நைட் வந்து சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் வந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
அதை வீடியோ எடுக்கல, நல்லா இருக்கு.
சாம்பார் நல்லா இருக்கா? சாம்பார்
நல்லா இருந்துச்சு. ஒரு வாய் சாப்பிட்டேன்.
சாம்பார் நல்லா இருக்கு. நைட்டு சூப்பராக இருந்துச்சு.
வா.
ஆ போதுண்ணே.
சப்பாத்தி ரெடிமேட் சப்பாத்தி தான் நினைக்கிறேன் நைட்டு. ஆனால்
சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
ரெடிமேட் சப்பாத்தி தான். சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்துச்சு,
இல்லை, சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா செம்மையாக பண்ணியிருந்துருக்காங்க.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வாட்டி வந்தாலும் இதே ரூமுக்கு வந்துடுவோம்.
இதே ரூம் வந்து அதே சாப்பாடு அதே ரூம் வைக்கிறது
எல்லாரும் வந்தால் நல்லா இருக்கும். இன்னும் எல்லாரும்
அது ஃபயர் கேம்ப் தான் டான்ஸ் ஆடலை.
ஆடலை. ஏன்னா டயர்ட்.
வெங்க வெங்கட் அண்ணன் ஆடினாரு.
இல்லை, சுபாஷ் கூச்சப்பட்டேன், அந்நியாரை பார்த்து கூச்சப்பட்டேன் போல. என்னடா இந்த தான் ஆடுவானே, அம் பத்து பேர் ஐம்பது பேர் இருந்தாலும் ஆடுவானே.
ம் அதான்
புது ஆள் இருந்தா கூட ஆடலை.
அதான் யாருமே ஆடலை.
அடுத்த வாட்டி ஆடிடுவார் என்னண்ணே.
முத மணி நம்ம என்ஜாய் பண்ணோம்.
அடுத்து எப்போ மூணு வருஷம் கழிச்சா நாலு வருஷம் கழிச்சா
நாலு.
அப்படிதான் சொல்லுவான், பொய் எல்லாம்.
இவர் வந்தால் வராரு, நம்மளாம் ட்ரிப்பு போய்கிட்டே இருக்கணும்னு வெங்கடனே.
ஆமாம்,
இவர் வந்தா வராரு.
நீங்கள் வந்து லோக்கல் ட்ரிப் தான் போவீங்க. நாங்கள் வந்து இனி இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பே போக போகிறோம்.
நாங்கள் பெங்களூர்,
என்ன
காஷ்மீர் போகணும்.
நாங்கள் காஷ்மீரு காஷ்மீரு இல்லாட்டி பெங்களூர், ஹைதராபாத் இல்லாட்டி
ட்ரிப்பு போனாலும் கேங்கா போனாதான் சந்தோஷம். ஆமா, பெங்களூர்.
அது உங்களுக்கு தான்.
ஹைதராபாத்.
என்னை விட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து
ம்
நீ இங்கே இருந்து உன்னை விட்டுட்டு போக மாட்டான்.
ம்
அப்படி இல்லை, உங்களுக்கே நீங்கள் போயிட்டு சொல்லுவீங்க அவன் இல்லையே அப்படின்னு ஒரு நாள் சொல்லுவீங்க.
நீ பாரு.
அப்பாடா அவன் இல்லை அப்படியாடே
அப்படி இல்லை.
தானே.
சரி சாப்பிடு.
அச்சச்சோ, சின்ன வயசுலயே போயிட்டாரே, ஃபாரின் போயிட்டாரே.
பேசுறானே.
ம்.
இப்போ எங்கேயோ லட்சம் நம்ம போகிறோம்
இப்போ வந்து அட்வென்ச்சருக்கு போகிறோம்.
ஆமா
அட்வென்ச்சர் பார்க்.
ஆமாம்,
ஆமா, அக்கா போனோம்.
தர்சா எங்கேம்மா போகிறோம்? தர்சா இங்கே பாரு, பாரு சொல்லு, மாமா பாரு சொல்லு, எங்கே
கேமரா பாரு, மாமா பாரு.
ஏய் சாய்க்காத செல்லு அப்படியே வச்சிரு.
போகிறோம்? போகிறோம்.
ஆமா, அக்கா தான் போறோம்.
அவனுக்கு வயசை பார்க்க போகணும்னா உடனே ஓடணும் அவனுக்கு.
கொடைக்கானல்லேருந்து கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. அடுத்து அட்வென்ச்சர் பார்க் போகிறோம்.
அப்படியே சில்வர் ஃபால்ஸ் பார்த்துட்டு பெருமாள் மலையில் அட்வென்ச்சர் பார்க் போயிட்டு அப்படியே
ம்
அப்படியே கீழே இறங்க வேண்டியது.
கீழே மியூசியம் அதுவும் பார்த்துட்டு
எஸ், வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே.
அப்படியே பொறுமையா கீழே ஊருக்கு
அப்படியே
அப்படியே ஊருக்கு போறோம்.
போகணும்.
ஊருக்கு போகிறோம்.
ஆ
நாளைக்கு லட்சம் அருளும் அது அதிசயம் போகிறாங்க.
ஏ நீ வேற இப்போ போல மச்சான், இதுக்கே அமௌண்ட் வந்துருச்சு இவனுக்கு.
இவனுக்கு உடம்பு மூக்கு வடியுது. இவன் போனா ஆட்டம் போடுவான் நல்லா, ஆட்டம் போடுவான் நல்லா.
தண்ணியில் ஆட்ட முடியும் மச்சான், கொஞ்சம் சரி பண்ணிட்டு தான் வரணும்.
கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா சொல்றோம்.
இப்போ திருப்பி நாலாம் தேதி வர மாதிரி தான் இருக்கும் மச்சான்.
ம்
நாலாம் தேதி தானே இருக்கு டிக்கெட்டுக்கு.
மூணாம் தேதி மூணாம் தேதி சாத்தூர் வரணும்.
ம்
அந்த பொண்ணு கல்யாணம்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கு சாத்தூர்ல.
நீ அடுத்த வாரம் வர இல்லை?
ஆமா, இருபத்தஞ்சு இருபத்தாறு அப்ப வேணா போக பார்க்கலாம்.
இருபத்தஞ்சு ஆறு.
வெங்கட் அண்ணனும் அபியும் சாமி கும்பிட போறாங்க. இது யாரு இது ஊடாக்குள்ள நிற்காங்க? இங்கே வந்து இது குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிள் ஓகேங்களா?
ஸோ குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். ஆ யூடியூபு அப்படியா? Thank you thank you thank you. எந்த ஊர்? எங்க டூரா? ஸ்கூல்லேவா? சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க நல்லா. Bye bye bye. ஏ தர்ஷா ஹாய் சொல்லு அக்காக்கு.
ஹாய் சொல்லு. ஏன் இது எல்லாம் சின்ன வெயிட்டாக இருக்கு, இப்போதைக்கு வேணாம்.
நான் இங்கே வந்ததுக்கு ஏதாவது ஒரு குட்டியாவது முருகர் சிலை வாங்கலான்னு இருக்கேன்.
சரி வாங்க. பெரிய சைஸ் சூப்பராக இருக்கு.
ஆமாம், இது வந்து நம்ம
கம்மி பண்ணிக்கலாம். நீங்க எடுக்கும் போது கம்மி பண்ணி தான் தருவோம் ரேட்டு.
கம்மி பண்ணி இப்போதைக்கு எடுக்கல.
இது நம்ம ஐயப்பர் வந்து வீட்டில் வச்சு கும்பிட முடியாது, அந்த டயத்துக்கு மட்டும் வச்சு கும்பிட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல எல்லாமே. நல்ல வெயிட்.
செம்மையா இருக்கு, எல்லாமே செம்ம வெயிட்டா இருக்கு.
என்னடி தங்கம், என்னடி என்னப்பா
என்ன சாமி கும்பிட்டா இல்லனே,
ப்ரொமோஷனா?
ப்ரொமோஷன்?
சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கோனே.
இங்கே யூடியூப்பில் ப்ரொமோஸ் பண்ணுறோம்.
இல்ல நல்லா இருக்கு, குட்டியா இருக்கு, எல்லாம் நல்லா செம்ம வெயிட்டா இருக்கு.
நானே வெங்கலம் மச்சான், சின்னதே நானூறுரூவா முந்நூறுரூவா நல்ல ரேட்.
சொல்லுடா.
இங்க வந்து எவ்வளோ, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே இரு முருகரா.
இந்தாங்கண்ணே. ஐயோ, நான் அமர்நாத் மேரேஜுக்கு இதே மாதிரி முருகர் தான் கிஃப்ட் பண்ணோம்.
இங்க வந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான அழகழகா பொருளா இருக்கு. எதை பார்க்கறது எதை வாங்குறதுனே தெரியல.
என்ன ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருக்குது.
அது ஏன்னா மேலே எல்லாமே வீட்டுக்கு தொங்க விடுறதுதான்.
அந்த சைடு காட்டு, கிளியை காட்டு.
உண்மையிலே க்ளீன் பண்ணிருக்கா?
கிளியை பொறுத்த கிளி நல்லா இருக்கா? வீடு கட்டின பிறகு நம்ம வாங்குவோம் வந்து என்ன மச்சான்.
ஓகே,
போன தடவை இங்கே கூட்டே வரல மச்சான்.
ஆ
போன தடவை இங்கிட்ட வரவே இல்லையே
நம்ம வரவே கோயிலுக்கெல்லாம் வேண்டான்ட்டோம் நம்ம தான்.
அதான் உறிஞ்சான்
கோயிலுக்குள்ள இந்த மாதிரி இடம்.
ஆஹா, நீங்கள் எங்கடா போன தடவை வந்தீங்க?
இங்கே போற சவுண்டு.
செம்மையா இருக்குல்ல?
நம்ம வீட்டு கலர் இதுதான். சூப்பரா இருக்கு. இங்க
ஏழாயிரத்தி நானூறு. யாராவது பால் காய்ச்சி குறைங்க இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்.
பால் காய்ச்சிக்கு வா, சும்மா விடு.
ஏய் இது
செம பீஸ்ஃபுல்லா இருக்கு போடுறா.
இல்லை அடிக்க மாட்டேங்குது.
ஆட்டினா தான் அடிக்கும்.
என்ன இப்படி தட்டுங்கண்ணே.
காத்து காடுன்றது
வாவ், நல்லா இருக்கு சவுண்டு.
இது இது இந்த இது வாங்கி மாட்டேங்கப்பா.
அதுதானே பார்க்க வந்தா, இதானே எங்க வீட்டு கலர் தீம்.
அதே மாதிரி ஃப்ரேமும் இங்கே இருக்குது.
சூப்பரா அடி தங்கம்.
ஏய் இது எப்படியோ இது எப்படியோ பண்ணுவாங்களே.
அழகழகான ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் இருக்குது.
இது அதானே எவ்வளோக்கு அது?
சாமி ஃப்ரேமு எல்லாமே இருக்குது.
இது இது
Meditation bowl outside.
ஆ செம்மையா இருக்கும். ஆ
இதுவே நல்லா இருக்கு.
அங்க எப்படி இருக்கு?
வாவ், சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு லட்சு?
செம்ம சவுண்டு சூப்பரா இருக்கு.
டக்குன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணா அதை போட்டு இடிச்சுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் போட்டு அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன அது தனியா இருக்கு, அது தனியா இருக்கு. இஞ்சி பூண்டு
அவனுக்கு அவனுக்கு இதான் தெரியும்.
கல்லாப்பெட்டின்னு வாங்கல, மரப்பெட்டி,
ஒரு முருகர் மட்டும் வாங்குவோம்டா, ஒரு
சரி வாங்க,
மர கல்லாப்பெட்டி,
குட்டி முருகர்.
போடா டேய்.
நகைப்பெட்டி கிடைக்கும்.
நீ எல்லாம் அதெல்லாம் போ போடலாமா?
அபி, எங்க அபிக்கெல்லாம் வாங்கி கொடுங்க.
சும்மா
அபி எங்க வேக்குதுடா? ரொம்பலாம் வாங்கி உனக்கு மாட்டிடுவோம்.
இப்போ எவ்வளோ இது ஒன்?
இந்தா உம்பாது
இப்போ என்ன வாங்கினா வாங்கு.
முருகர்.
ஏய் எல்லாம் பார்க்க தான்டா செய்வீங்க.
அதாவது ஒரு குட்டியா முருகர் சிலை மாதிரி இருக்கா சிஸ்டர்.
இல்லை முருகன் சிலை வாங்கணும்னா
ஆ என்ன சைஸ் என்ன? சும்மா நார்மலா இங்க வந்ததுக்காக ஒரு ஞாபகத்துக்கு வேணும்.
முருகன் சிலை வாங்கணும். தரிசனம் வாங்கியிருக்கேன், ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கியிருக்கேன்.
இப்படி திருப்பி, இப்படி திருப்பி, இரு இரு. அம்மா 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 தான் வச்சிருக்கேன்.
கொடுக்க மாட்டானே.
இந்த இப்படி பிடிச்சிக்கோ. ம் காட்டு வீடியோல இது என்னதுன்னு சொல்லு.
அது போன ஊருக்கு போய்தே. சரி வா வா. இங்கே வந்து வீட்டுக்கு அவ்வளோ அழகழகா நிறைய இருக்குங்க, எல்லாமே சூப்பரா.
போடாம அதை கூட இங்க கூட மாமா தூக்குறீங்க வா.
இங்கே பாருங்க, எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான். நம்ம பால்காஜி கிஃப்ட் கொடுக்குறனால இந்த மாதிரி கொடுத்துருங்க, அழகா நல்லா இருக்கும்.
ஆ போட்டுருதோம். ஆ போட்டுருதோம்டா. உங்களுக்கு ஓகேனா, உங்களுக்கு ஓகேனா போட்டுருதோம். சரி போட்டுருதோம். ஓகே பாய். சூப்பர் பொம்பளடா. போடா அப்படியே போ, அங்க போ, போய் பாப்போமா?
இந்த இதில் ஏறி பார்க்குற மாதிரி தான் மச்சான் இருக்கு.
அடைச்சிருக்குடா,
பூட்டி இருக்குடா,
அப்படியா?
பராமரிப்பு இல்லை.
பராமரிப்பு இல்லாம பூட்டி கிடக்கு. இந்த இங்கேருந்து பாரு,
ம்
இயற்கையாக வந்திருக்கலாம் மச்சான் இங்கே குறிஞ்சிக்கு.
ஆ
நீ தான் வந்து உள்ள வர முடியாம போச்சு.
எல்லாம் வீடியா?
வீடு மட்டும்தான் இல்லை, லாட்ஜ் மாதிரி அந்த மாதிரி இல்லையா, எல்லாமே இருக்கும்.
ஆ வீடும் இருக்கும், காட்டேஜாகவும் இருக்கும், ரூம் இருக்கும்.
வீடை கட்டி காட்டேஜா விட்டுருவாங்க.
இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் முழுசா நிறையா இருக்கு பாக்குறதுக்கு.
ம்
ம் எந்த இடத்துல
இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு, மற்ற இடத்துல ஒன்று ஒன்று பிட்டு பிட்டா தானே இருக்கு.
தெரியாது. நம்ம
போன தடவை நம்ம வந்திருந்தப்போ தங்கியிருந்த இந்த ரூமு தான்.
எல்லாருமே
கீழே இதுக்குள்ளே தான் பார்க்கிங் போட்டிருந்தோம். இந்த அந்த போ பாதை போதா இதுக்குள்ளே தான் காரு எதுனா போட்டு இல்லை சார். சாப்பிட்டோம் சார், நல்லா சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம்.
நம்ம சாப்பிட்டது நம்ம கடை அருமையான கடை வேண்டாம்.
போன தடவை இப்போ கையை காமிச்சு கூப்பிட்டார்ல, இந்த கடையில் தான் சாப்பிட்டோம் போன தடவை.
ஏற்கனவே ஒரு தடவை சாப்பிட்டதே.
அல்டிமேட்டாக ஆப்போசிட்டாக வச்சுருக்காங்க. என்ன எல்லாரும் ரெண்டு வேடிக்கை பார்க்குறாங்க. எனக்கு
என்ன மச்சான் இது
சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கோம் பாருங்க. இது தம்பிக்கு பாருங்க,
சூப்பரா இருக்கா சார்? ஏ வேணாமா, கடிக்க முடியல உன்னால.
அப்பாட்ட கொடுத்துரு.
ஆ ஆ யாருக்கும் பார்சல் மாறாதடா சுபாஷ்.
சொல்லாது.
பாய்.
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 ஒருத்தன் இரு இருபத்தி ஏழாம் தேதி கிளம்பிடுவார் ஐயா.
அவ்வளோதான் பாய், முடிஞ்சு. அவ்வளோ.
இருபத்தொம்போது
ஒம் இருபத்தேழு போடுறா, எனக்கு ஒரே எல்லாம் ஒரே செலவாயிரும்.
ஒன்பதாம் தேதி. இருபத்தி ஒம்போதுடா. இருபத்தி ஒம்பது.
தம்பி அங்கே நின்றுட்டு இருக்காங்க. தல்றா சுபாஷ் சாக்லேட் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டே.
இந்தா. ஸோ இங்கே வந்து சாக்லேட்லாம் வாங்கியாச்சு. ஸோ இங்கே பாருங்க.
இறக்கத்துல இருக்கு, ஊரு போகிற இறக்கத்துல இந்த கடை.
ஆமாம், அடுத்து வந்து நம்ம வந்து சில்வர் ஃபால்ஸ் போக போகிறோம்.
ஆமாம், அதுவுமே கீழே
அப்புறம் அப்புறம் வந்து மியூசியம் போக போகிறோம். அப்புறம் அட்வென்ச்சருக்கு இடம் சொல்லியிருக்காங்க அண்ணன்.
அட்வென்ச்சர் போல, அது மேலே அது போலேன்னு நினைக்கிறேன்.
போலையா? ஏன்
பாப்போம் எப்படின்னு போவேல இருக்கா என்னன்னு தெரியல.
நான் அழ வைக்காங்க எல்லாரும். இருங்க சுபாசன் என்ன காட்டுறேன். சுபாசன் கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து கொடைக்கானல் மியூசியம் ஆ கடைசி.
மியூசியம் நம்ம லாஸ்ட் டைமும் வந்திருக்கோம்.
ஆமாம், சொல்லுங்கண்ணே, பேசி சொல்லி காமிச்சிட்டாங்க மக்களுக்கு.
பேசி காமிச்சு சொல்லிட்டு வாங்க. இது நண்டு, சிலுவை நண்டு.
ஆ இது சொ காட்டுங்க. என்ன சிலுவை நண்டு,
வெளியே போட்டுருக்காங்க.
ஆமாம், இல்லை அதெல்லாம் ஓடு பாப்பா.
இதுக்குள்ள நண்டு இருக்கும். ஓ ம்
இது ஓடு. இது வந்து புலி
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எடுக்கப்பட்ட புலி இங்கே இருக்கு இப்போ.
இருக்கு.
அப்போ
ஃபோட்டோவில் எடுத்திருக்காங்க. கேம் அது இந்த கேம் இதில் தான் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க போல இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த கேமரா இது காட்டுக்குள்ளெல்லாம் கேமரா வைப்பாங்களே அது.
ஆ அதில்
அப்புறம் கல், பலவிதமான கற்கள்.
பலவி
ஏ ஆனால் எல்லாத்துலேயும் பாரு, இங்கே இரு, இங்கே இரு, எல்லாத்துலேயும் எழுதி ஒட்டியிருக்காங்க.
இங்கே காசு காசு பாருங்க,
அந்த அந்த கல்லெல்லாம் எழுதியிருக்காங்க பாரு, ஒவ்வொரு கல்லுலையும் தெரியுது. அந்த பாரு நம்பர் போட்டிருக்கு ஒவ்வொரு கல்லுக்கும்.
தெரியுது.
ரெண்டு மூணு, ஆனால் ஒவ்வொரு மாதிரி இருக்குது ஒவ்வொரு கல்லும்.
டிஃப்ரெண்டாக இருக்கு. கீழே பாருங்க, ஏஷியன்
இது வந்து இந்தியாவோட இது இந்தியா. இது வந்து கனடா, யூஎஸ்ஏ அதில் உள்ள பழைய காலத்து காசு.
இசே ஏஷியன் இந்தியா. ஏ காசா இதெல்லாம்?
இதெல்லாம் காசு, அப்போ யூஸ் பண்ண காசு.
தங்கம்னா அப்ப
ஆ செம்பு அந்த மாதிரி வரும்.
அப்படியா?
செம்பு அந்த மாதிரி
பெல்ஜியம், world war two Germany காசு.
பெல்ஜியத்தில் உள்ளது coins. ம், இதுதான் தங்கம் காசு நினைக்கிறேன். தங்கம் வெள்ளி அந்த ஒரு வரும்.
ம்
இதெல்லாம் என்னது தெரில. இது மரம்.
அதில் தான் இருக்கே.
ஆனால் குரங்கு ஏற முடியாத மரம். அந்த மரம் போட்டிருக்கு பாரு.
ஓ இந்த மரத்துல குரங்கு ஏற முடியாது.
ஊசியில மரவிதை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு.
என்ன இதை பார்த்தீங்களா?
ஆமை முட்டையா? ஈமு கோழி முட்டை.
இது
இது என்னது?
இந்த போட்டிருக்கு பாருங்க யானை.
யானை களஞ்சி மரவிதை மரம். அதான் யானை களஞ்சி அந்த மரம் பேர். விஜயநகர அந்த இதா விஜயநகர பேரரசா அதில் உள்ளதுன்னு நினைக்கிறேன் அந்த இது.
ம் இது பாருங்க.
அது என்னது? ஆண் குரங்கு பெண் குரங்கு.
ரெண்டு இது ஆணும் பெண்ணும் அந்த அந்த படம் ம் ரெண்டும் அந்த படம்.
ரெண்டும் இருக்கிற பழம். சரி வாங்க கட் பண்ணிடுங்க.
இது குறிஞ்சி மலர்.
இப்போ கட் பண்ணலாம். குழந்தை மட்டும்.
இது கழுகு, இந்தியன் கழுகு, கருடன், காட்டு கழுகு, முடிவா ஆந்தை.
பாம்பு பறவை கூட கட்டு, கீழே கட்டாது, பாம்பு ஐட்டம்.
பாம்பு இதுக்கா இதாகுமா?
ஆமாண்ணே வேண்டாம்.
ஸ்ட்ரைக் வந்துருமா?
ஸ்ட்ரைக்.
எல்லாம் உரைச்சு பார்த்தாக்களே இருக்கு.
அம்மா எல்லாமே கண்ணை முழிச்சிட்டு இருக்கு.
நீர்நாய், முள்ளம்பன்றி, பயங்கரமா இருக்கு.
நான் அங்கிட்டலாம் போகாதீங்க, மழை
ஏங்க இதெல்லாம் ஒரிஜினலாங்க? இதெல்லாம்
குள்ளநரி எங்க இருக்கு?
குள்ளநரி திருடக்கூடாது.
குள்ளநரி திருடக்கூடாது.
இங்க பாரு, மேலே பாரு, மேலே பாரு, இப்போ பாட்டே இருக்கு.
குள்ளநரி எங்க? நீங்க அதை பார்த்தீங்களா? எங்க இருக்கு?
எங்க இருக்கு? அதோ அங்க இருக்கு.
எங்க இருக்கு?
குள்ளநரி திருடக்கூடாது. மியூசியம் பார்த்துட்டோம். மியூசியம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
அட இருடி,
பின்னாடி நல்ல வேளை குரங்கு எதுவும் பிடிக்கல.
குரங்கு வந்து உன்னை பிடிக்க போகுது.
ஸோ சில்வர் ஃபால்ஸ் வந்திருக்கோம் நம்ம. இருந்த உன்னை நான் இங்கு காதல் செய்தேன். அது வந்து வாய்ஸ் மாத்திருவோம், அப்படி மாறிடும்.
நம்ம இடத்துக்கு
ஏ வாடா லட்சுமி, அந்த போஸ்ட் எடுப்போம் வா.
நாங்க இடத்துக்கு
எனக்கு விட்டுறாத.
யாட்டு மாங்காய் பிடுங்கினது
அபியா
பக்கத்துலேயே வந்திருக்காது, ஓடி இருக்கு.
குருங்க வந்துச்சு ஒண்ணு.
இது என்ன ஆஸ்திரேலியா குரங்கா?
ஆஸ்திரேலியா குரங்கா பேர் ஒன்று வச்சு விடு.
இல்ல இல்ல, ஸ்பைக்கு குரங்கு.
அப்படிதானே இருக்கு, நிறையா இருக்கு.
இது ஐரோப்பிய குரங்குடா.
அகஸ்தியர் ஃபால்ஸ்ல இருக்கும் குற்றாலத்துல.
ஏய் நீ வாங்கி அப்படியே பின்னாடி இருக்க.
ஜூம் வச்சிருக்கீங்க என்ன? டேய் ஏய் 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 இங்க வா, இங்க போற.
எல்லாம் போயிடுச்சு.
Hello brother,
சிஸ்டரா இருக்க போகுது.
ஹலோ.
ம்.
அவனும் வீடியோ இருக்கான்.
என்ன ஓடுது எல்லாம்? ஓடு
கேஎஃப்சிக்கு சாப்பிட வந்திருக்கோம் இன்னைக்கு மூணு மணிக்கு கொடைக்கானல் இருந்து இறங்கி.
ஐயோ தர்ஷனுக்கு சிக்கன் வந்திருக்கு. என்னம்மா
எடுத்தாச்சா? ஆர்வமா இருக்கு சாப்பிடுவோம்.
போட்டோன்னா எடுக்கல, இருங்க போட்டோ எடுக்கல, போட்டோ எடுத்துக்கிறோம்.
போ இங்கிட்டு வாடா,
வேண்டியது
இப்படி வாங்க.
அவங்க கல்யாணத்துக்கு கொடுக்க வேண்டியது.
இங்கிட்டு வா, நீ இங்க வா. நாலு மாசம் கழிச்சு இப்பதான் கொடுக்குறோம்.
இப்ப அடுத்து ஒரு வருஷம் கல்யாணம் கல்யாணம் வந்துருந்தேன். எத்தனை நாள் வருது?
புடி புடிங்க மச்சான், புடிங்க சிஸ்டர்,
ஒரு வருஷம் நாலு மாசம் ஆச்சு.
நாலு மாசம் ஆச்சு.
புடிங்க.
நாலு மாசம் கழிச்சு ஒரு
ஹாப்பி மேரேஜ் லைஃப். வர முடியல கோச்சிக்கணும்.
நன்றி நன்றி.
திருமண வாழ்த்துக்கள்.
அண்ணன் பால் காய்ச்சிருந்தனால வர முடியல அவரு.
ஆமா
எங்கேயாவது மாட்டிடுவோம்.
அந்த பால் காய்ச்சி தான் அன்னைக்கு தான் வரல.
அவர் பால் காய்ச்சி
ஆமா.
நானும் வந்துருக்கேன், டிக்கெட் கிடைக்கல எனக்கு, இல்லைன்னா வந்திருப்பேன்.
ரொம்ப நல்லா ரொம்ப சந்தோஷம்.
நன்றாக இருக்கிறதா?
அழகா இருக்கு என்னங்க நான்
ம், நல்லா இது மட்டும் நல்லா இல்லை.
சூப்பரா இருக்கு.
ஆ thank you.
இது மூணும் நல்லா இருக்கு.
இப்ப சரி இல்ல கூட்டம் செஞ்சுட்டு தண்ணி
எங்கேயா மாட்டிடுங்க மச்சான்.
எங்க மாட்ட எங்கடா இடம் இருக்கு?
மாட்டி.
லாஸ்ட் வந்து வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து என்ன பார்த்துருப்பீங்கன்னா
லாஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்கடண்ணா வீட்டுக்கு போய் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கல்யாணத்துக்கு முதலே நம்ம அடித்தது.
கல்யாணத்துக்கு நாலு மாதம்
அந்த கல்யாணம் அவங்களுக்கு எப்போ ஆச்சுன்னா அக்கா மச்சானோட பால் காய்ச்சி அன்னைக்கு தான் இவங்களோட கல்யாணமுமே.
பால்காய்ச்சி அன்னைக்கு
நம்ம பிளான் பண்ணது என்னன்னா, ஓகே பால் காய்ச்சி முடிஞ்சிட்டு நம்ம மதியம் ஃப்ரீயாக தான் இருப்போம், அதனால நம்ம போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் நம்ம வந்து யோசிச்சது. பட் ஆனால் போக முடியல, சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி அடிக்கடி போகிறோம் வரோம் போகிறோம் போய் கொடுத்துருவோம் அப்படின்னு பார்த்தா இல்லை சுபாசனை வர நேரம் தான் கொடுக்கணும்னு இருந்திருக்கு போல்
அவர் அந்த டயத்தில் வீட்டில் அந்த வீடியோ இப்போ லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. அவங்க வீட்லேயே வச்சு கொடுத்துட்டு அப்படியே கிளம்பி தென்காசி வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டாம் நாள்
ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு திரும்பவும் நம்ம வந்து மதுரைக்கு போகிறோம்.
மதுரைக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன்.
ஸோ ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். அப்புறம் வந்து இன்னும் சூப்பரான ஒரு வீடியோவும் வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. வேறு லெவல் வீடியோ தான், நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தான் வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். சூப்பர் சூப்பர் வீடியோலாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.